அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தோழர் ப. ஜீவானந்தம் அவருடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 21. ஒரு முறை காமராசர் முதல்வராக இருக்கிறப்ப தாம்பரத்துல ஒரு அரசு பள்ளியை திறக்கிறதுக்காக போறாரு. இந்த பள்ளி திறக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் யார் அப்படின்னா தோழர் ஜீவானந்தம் அவர்கள். அவர்கள் திறந்து வச்சாதான் நியாயமா இருக்கும் அப்படின்னு அவரை பாக்குறதுக்காக ஒரு வீட்டுக்கு போறப்ப அது ஒரு சின்ன ஒரு குடிசை வீடு. முதல்வர் வந்திருக்கிறாரு, உட்கார வைக்க கூட இருக்கை கிடையாது. அப்ப வந்து காமராசர் சொல்றாரு ஜீவானந்தத்தை, நீங்க தான் அந்த பள்ளியை திறந்து வைக்கணும். இல்லைங்க, நான் இப்ப சட்டமன்ற உறுப்பினரா கிடையாது, அது சரியா இருக்காது அப்படிங்கிறப்ப, இல்ல நீங்க எப்பயுமே நிரந்தரமான மக்கள் தலைவர், நீங்க தான் வரணுங்கிறாரு. சரிங்க நீங்க போங்க, நான் பின்னாடியே வர்றேன் அப்படின்னு ஜீவா அவர்கள் சொல்றாரு. காமராசர் பள்ளிக்கு போறாரு. அவர் வர தாமதம் ஆயிடுச்சு. அவரே வந்து பள்ளியை திறந்து வச்சிட்டாரு. ஒரு 10 நிமிடம் கழிச்சு ஜீவானந்தம் அவர்கள் வர்றாங்க. ஏங்கய்யா தாமதம்னு கேட்கிறப்ப, ஐயா என்கிட்ட இருந்தது ஒரு சட்டை தான், அந்த சட்டை என்ன அப்படின்னா துவைச்சு ஈரத்தோட போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட நாட்டு விடுதலைக்காக, மண் விடுதலைக்காக, பாட்டாளிகளின் போராட்டத்திற்காக பாடுபட்டவர் தான் ஜீவா அவர்கள். அவர்களை நாம் இன்று படிக்க ஆரம்பிப்போம், அவரை தெரிந்து.